Audio Jungle.
Hi students, welcome to Chennai IAS Academy. பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் நியூஸில், இப்போ வந்து நியூஸில் பார்த்தீங்கன்னா வேறு மாநிலத்திற்கு வேலை சம்மந்தமான ஒரு நியூஸ் வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்கிற பழனிவேல் தியாகராஜன் தான் நம்மளுடைய Tnpsc சார்ந்த டிபார்ட்மெண்ட், அதாவது மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகராக அதாவது மனிதவள மேம்பாட்டுத்துறை டிபார்ட்மெண்ட்லேயும் துறையிலையும் இவருக்கு தான் பொறுப்பு ஒப்படைச்சிருக்குது. அப்போது அதன் அடிப்படையில் அவர் ரீசெண்டாக சொன்ன ஒரு பேட்டி தான் இன்றைக்கி சொன்ன பேட்டி தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் எந்த அடிப்படையில் வேறு மாநிலத்திற்கு வேலை வழங்கப்பட்டது என்று ஆய்வு செய்ய முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஒரு சில இடங்களில் Tnpsc எக்ஸாம்லேயும் சரி, ஒரு சில இடங்களில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வேறு மாநிலத்தவர்களுக்கு, தமிழ் தெரியாத வேறு மாநிலத்தவர்களுக்கு வேலை வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இப்போ அதை வந்து எதன் அடிப்படையில் வேலை கொடுத்தாங்க அப்படிங்கிற இதை ஆய்வு செய்ய முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த வழிமுறைகளை மாற்றி அமைத்து வேலை வழங்கப்பட்டது என்பது ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பாருங்கள், ஆய்வு மேற்கொண்டு அதனை தவிர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தகவல் சொல்லியிருக்காங்க. அப்போ இதிலிருந்து நம்ம என்ன, நம்ம எக்ஸாம் பொறுத்த வரைக்கும், இதுக்கு Tnpsc பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ Tnpsc-யில் தமிழ் வழி கற்றவர்களுக்கே இனிமேல் முன்னுரிமை அளிக்கப்படும். அதை வந்து தமிழை கற்றவர்களுக்கு ஆல்ரெடி முன்னுரிமை இருக்குது. இப்போ தமிழ் வந்து கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு சில கண்டிஷன்ஸும் வெளிவர வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஏன்னா நம்ம கேட்டிருப்போம் Tnpsc-யில் அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸ் தமிழே தெரியாமல் வேறு மொழியில் படித்தவங்களும் என்ன செய்கிறாங்க, அதாவது இங்கிலீஷ் அதை மட்டும் மையமாக வச்சு கொண்டு என்ன செஞ்சிடறாங்க, உள்ளே வந்துடுறாங்க. அப்போ இதை தவிர்ப்பதற்காக Tnpsc தவிர மீதி எல்லா எக்ஸாம்ஸும் என்ன கொண்டு வரதான், தமிழ் தெரிந்தவர்களுக்கு மட்டுமே என்கிற வேலை வாய்ப்பை கொண்டு வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கண்டினியூஸ் ப்ரிப்பரேஷன் படிக்கிறீங்க. அடுத்தடுத்து நம்ம கால் ஃபாரை எதிர்பார்க்கலாம். Thank you.